ஆந்திராவை சேர்ந்தவங்க தான் நடிகை சாவித்ரி. இவங்க ஆறு மாத குழந்தையாக இருக்கும்போதே அவரின் தந்தை மரணமடைந்து விட வளர்ந்தது எல்லாம் உறவினர் வீட்டில்தான். சிறு வயது முதலே நடனம் மற்றும் நடிப்பின் மீது ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. எனவே நாடகங்களில் நடிக்க துவங்கினாங்க. தமிழ் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்கிற ஆசையில் உறவினருடன் சென்னை வந்து வாய்ப்பு தேடியிருக்காங்க. ஒரு வழியாக மிஸ்ஸியம்மா என்கிற படத்தில் நடிக்க வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அந்த படத்திலிருந்து பானுமதி விலகிவிட அந்த வாய்ப்பு சரி சாவித்திரிக்கு வந்திருக்கு. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக நடிச்சிருக்காங்க சாவித்ரி. அதன் பின் பல படங்கள் நடிகர் ஜெமினி கணேசனுடன் ஜோடியாக பல படங்கள் நடிச்சிருக்காங்க. சிவாஜி எப்படி நடிகர் திலகம் என அழைக்காங்களோ அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம சாவித்திரியை நடிகர் திலகம் சொல்லி அழைச்சாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த நடிகையாக விளங்குனாங்க சாவித்ரி. பாலும் பழமும் படத்தில் சிவாஜிக்கு தங்கையாக அவங்க காட்டிய நடிப்பு ரசிகர்களை கட்டி போட்டதுன்னு சொல்லலாம். சிறந்த நடிகைக்கான விருதை பல முறை வாங்கியிருக்காங்க. ஜெமினி கணேசனை திருமணம் செய்து கொண்ட சாவித்ரி ஒரு கட்டத்தில் அவரிடமிருந்து விலகி வாழ்ந்தாங்க. சரியான வாய்ப்புகள் இல்லாமல் சொந்த படம் எடுத்து நஷ்டமடைந்து சொத்துக்களை விற்று கடனாளியாகி மது பழக்கத்திற்கு ஆளானாங்க. இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு தனது நாற்பத்தி ஏழு வயசுலேயே மரணம் அடைஞ்சிட்டாங்க. தமிழ் திரையுலகில் சாவித்ரி பதித்து விட்டு சென்ற தடம் இன்னும் பல வருடங்கள் இருக்கும்னு சொல்லலாம். எம்ஜிஆரை போலவே தன்னிடம் இருந்ததை பலருக்கும் சாவித்ரி வாரி வழங்கினாங்க என்பது பலருக்கும் தெரியாது. ஏன்னா அது தொடர்பான செய்திகள் வெளியே வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு முறை படப்பிடிப்பிற்காக இரவு நேரத்தில் மைசூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பகுதியில் படப்பிடிப்பு குழுவினருடன் சென்றிருக்காங்க நம்ம கா சாவித்ரி. அப்போது காட்டு யானைகள் அவர்களின் வாகனங்களை வழிமறித்திருக்கு. எனவே காரை பின்னால் ஓட்டி சென்று தப்பிச்சிருக்காங்க. அப்போதுதான் அங்கு வேறொரு ஆபத்து காத்திருந்தது. கொள்ளையர்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டாங்களாம். உடனே யாரும் பயப்பட வேணாம் சொல்லி சொல்லிவிட்டு காரிலிருந்து இறங்கிய சாவித்ரி, நான் ஒரு நடிகை, படப்பிடிப்புக்காக போய் கொண்டிருக்கிறேன், இப்போது எங்களிடம் ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே இருக்குதுன்னு சொல்லி அந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துறாங்களாம். அப்போது யானை பிரச்சனையை புரிந்து கொண்ட கொள்ளையர்கள் பல கிலோமீட்டர்கள் படப்பிடிப்பு வாகனங்களுக்கு துணையாக வந்து பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. என்னடா இது, கொள்ளையர்களே வந்து உதவி செஞ்சிருக்காங்களே சொல்லி நம்ம ஆச்சரியப்படலாம். ஏன்னா சாவித்திரியோட முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையை காத்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். அவங்க கிட்ட இல்லாத காசே கிடையாது. நம்ம சென்னையில் இருக்க ஹபீபுல்லா ரோட்டில் ஒரு மிகப்பெரிய அரண்மனையை கட்டினாங்க. அப்படி அரண்மனையை கட்டி வாழ்ந்த இவங்க எப்படி கடைசி காலங்களில் வந்து ஒன்றுமே இல்லாமல் ஒரு அனாதை போல் இறந்துருந்தாங்கன்றது எல்லாருமே வந்து நடிகர் திலகம் அப்படின்ற ஒரு படத்தில் வந்து கீர்த்தி சுரேஷ் மூலமாக பார்த்துருக்கலாம். அதெல்லாம் தாண்டி சாவித்திரியோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எப்படி கொடி கட்டி பறந்தாங்களோ, ஆனால் கடைசி காலங்களில் அந்த அளவுக்கு வீழ்ச்சி சந்திச்சாங்க. தன்னோட முகமே மாறி போல அளவுக்கு தான் அவங்களோட மரணம் இருந்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குடியால் அவங்க வந்து அவதிப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அது மிக முக்கியமான காரணம் ஜெமினி கணேசன் சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா ஜெமினி கணேசனுக்கு அப்போவே அவருக்கு வந்து முதல் திருமணம் இருக்கும்போதே சாவித்திரி ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மூன்றாம் திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் சாவித்திரி வந்து கோபம் அடைஞ்சு அவரை விட்டு விலகிட்டாங்களாம். எப்போ அவங்க விட்டு விலகினாங்களோ அந்த கணக்கு வழக்கெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல் அவங்க கூட இருந்தவங்களே அவங்களை ஏமாத்திருக்காங்க. கடைசி காலத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க சாவித்திரி. அவங்க இறந்தாலுமே கூட அவங்களோட படங்கள் வந்து இப்போவுமே மக்கள் மத்தியில் நீங்க இடம் பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். சினிமா துறையில் எப்படி ஒரு நடிகருக்கு அவ்வளோ ஆதரவு கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்போவே ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் இருந்தவங்க தான் நடிகை சாவித்திரி. அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.